ஓம் நமோ நாராயணாய நமக. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்விய திருக்காப்பு. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம் நாராயணுடைய அருளை பெறுவதற்காக. எதுக்கு நாராயணுடைய அருளை பெறுவதற்கு அப்படின்னு கேட்டேன்னா, அதாவது என்னென்னா பத்தாம் தேதி அன்று நமக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும் அல்லவா, வைகுண்ட ஏகாதேசி என்று தெரியும். இந்த வைகுண்ட ஏகாதேசி எப்படி பிறந்தது, எதற்கு பிறந்தது, சொர்க்கவாசல் பிறந்த கதையும் நான் இதில் சொல்லப்போகிறேன். அனைவரும் இதை கேட்டு பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். கேளுங்கள், கடைசி வரை பாருங்கள். ஹரி ஓம். சூரிய பகவான் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் என்றென்றும் அன்புடன் ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் பதினாலாம் தேதி பொங்கல் வருகின்ற வருகின்றது அல்லவா, அதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்களிலே மிக முக்கியமான விசேஷம் வந்து பண்டிகைகளில் ஒன்று வந்து நம்ம வைகுண்ட ஏகாதேசி. இந்த வைகுண்ட ஏகாதேசியில் என்னென்னா, மார்கழி மாதத்தில் நம் மனதை குளிர வைக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். வந்து இறைவனை சரணடையும் ந சரணடையும் நல்லவர்களுக்கு வைகுண்ட பதவி கொடுப்பதற்காகவும் வைகுண்ட வைகுண்ட கதவுகள் திறக்கும் நன்னாளாகும். அது நம் அனைவருக்கும் தெரியும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினொன்றாம் நாள் வைகுண்ட ஏகாதேசி என இந்துக்களுக்கு இந்துக்கள் நம் நாம் அனைவரும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த அற்புதமான நாளில் வந்து என்ன செய்கிறோம்னா, நம்ம கோலாகலமாக நாம் வந்து அதை செய்கிறோம். என்ன, பகல் பத்து ராப்பத்து என இருபது நாட்கள் திருவிழாகவும், இதில் ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி பெரிய பெரிய திருப்பதிலாம் பார்த்தா கேட்கவே வேணாம், இந்த திருவிழா வந்து அப்படி கொண்டாடுவாங்க. அதனால் பகல் பத்து முடியும் பத்தாம் நாள் வைகுண்ட ஏகாதேசி என கோலாகலமாக இப்போது வரை இன்றும் கொண்டாடப்படுகிறது. ஏகாதேசி என்ற வடமொழி சொல்லுக்கு நமக்கு தெரியும், தமிழில் பதினொன்றாம் நாள் என்று பொருள். பதினொன்றாம் நாள்னால் ஏகாதேசி என்று. அதனால் இந்த இந்த ஏகாதேசியை நாம் மாதந்தோறும் இரண்டு முறை கடைபிடிக்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்த மார்கழியில் வரக்கூடிய ஏகாதேசி வந்து மிகவும் சிறப்பானது. அதனால் இந்த ஏகாதேசி திதி வ திதி வந்து விரதம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது என்ன என்ன இது கதைன்னு பார்த்தீங்கன்னா, ராவணின் கொடுமைகளை சகிக்க முடியாத தேவர்கள் பிரம்மாவுடன் வைகுண்டம் சென்று மார்கழி மாத சுக்லபட்ச, அதாவது சுக்லபட்ச வளர்பிறை ஏகாதேசியை நாராயணன் வணங்கி தங்கள் துன்பங்களை எல்லாம் கூறினார்களாம். பகவானும் பிரம்மதேவருக்கு தரிசனமளித்து அவர்களை காத்தருளினாராம். முப்பத்து முக்கோடி தேவர்களின் துன்பத்தை போக்கியதால் வைகுண்ட ஏகாதேசி வந்து முக்கோடி ஏகாதேசி எனவும் அழைக்கப்படுகிறது. ஏகாதேசி அன்று துளசி இலைகளை தயவுசெய்து யாரும் பறிக்கக்கூடாது. பறிக்கணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மொதல் நாளே வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை பறித்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது இது என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, சத்திர சத்திரவதி என்ற ந நகரத்தில் வந்து வந்து ஜங்க ஜங்காசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் அவனுடைய அவனுடைய மகன் வந்து மருவாசுரன் தேவர்களை எல்லாம் துன்புறுத்தி வந்தானாம். இதனால் விஷ்ணு பகவானிடம் தேவர்கள் அசுர தேவர்களும் அசுரர்களும் தாங்கள் துன்பப்படும் துன்பத்தை எப்படியாவது நீங்கள் நீக்க வேண்டும் பகவானே மகாவிஷ்ணுவே என்று என்று சரணடைந்தார்கள். அதற்கு அந்த அசுரர்களுடன் போர் புரி போரி புரிந்தோம், ஆனாலும் நாங்கள் தோற்றுவிட்டோம் என்று இப்படி வந்து நம் மகாவிஷ்ணுவிடம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம். இந்த போர்கள் வந்து என்னன்னா, இந்த போர் ரெண்டு பேர்த்துக்கும் இந்த போர் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. இதனால் சோர்வடைந்த ஸ்ரீமன் நாராயணன் என்ன செஞ்சாராம், ஒரு குகையில் வந்து, ஏன்னா இது வந்து ஒரு அவர் வந்து சோதிக்கிறார். என்ன சோதிக்கிறார்னா, வேணுன்னே போரெல்லாம் பண்ணிவிட்டு என்னடா ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகையில் போய் டயர்டில் போய் ஒரு குகையில் போய் படுத்துடுறாராம். படுத்து உறங்கிடுறாராம். அப்போ வந்து அந்த ஒரு அந்த உடலிலிருந்து ஒரு பெண் சக்தி தோன்றி போர் நடக்கும் களத்திற்கு சென்று அந்த அசுரர்களை வீழ்த்திவிட்டு மீண்டும் மகாவிஷ்ணுவிடம் திரும்பி வந்ததாம். உடனே தன் எதிரில் ஒரு பெண் தேவதை நிற்பதைக் கண்டு அந்த தேவதை தன் உடலிலிருந்து வெளிப்பட்டது என்பதை உணர்ந்த அந்த அந்த தேவதை அசுரர்களை அழித்ததுன்னு தெரிந்து அதன் அதனை வந்து வாழ்த்தி ஏகாதேசி என்று அவர் அந்த அந்த பெண்ணுக்கு பெயர் சூட்டினாராம் நம்ப நம் விஷ்ணு பகவான். நீ தோன்றிய நீ தோன்றிய இந்த நாட்களில்தான் யார் வந்து என்னை வந்து அதாவது ஏகா ஏகாதேசி விரத விரதம் இருந்து யார் வந்து என்னை வணங்குகிறார்களோ அவருக்கு நீ என்றைக்கும் நீ துணையாக இருக்க வேண்டும் என்று ஏகாதேசி என்ற பெண்ணிடம் அவர் கூறுகிறார். பக்தர்களின் வாழ்க்கையை சகல நன்மைகளையும் நீ அருள வேண்டும். இந்த நாளில் தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட வைகுண்ட பதவியும் அளிப்பதாக லக்ஷ்மி லக்ஷ்மி நாராயணன் வரமளித்தாராம். இதற்கு அந்த ஏகாதேசி மீண்டும் ஐக்கியப்படுத்தி கொண்டாராம். அதாவது என்னென்னா, ஐக்கியனா தனக்குள்ளே அது அந்த ஏகாதேசியை அடக்கி கொண்டாராம். இப்போ ஸ்ரீமன் நாராயணன் இதனால் இந்த தினத்தை வைகுண்ட ஏகாதேசி என்ற பெயரில் மிகவும் இன்று வரை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த படைப்பு கடவுளான பிரம்மாவின் படைப்பு காலம் முடிந்து ஊழிக்காலம் தொடங்கியது. எல்லா உயிர்களும் இறைவனிட இறைவனிடத்தில் ஒடுங்கிடுமா. அப்படி ஊழிக்காலம் தொடங்கியதும் மகாவிஷ்ணுவின் தொப்புள் கொடியிலிருந்து தாமரையில் பிரம்மன் அடங்கினானாம். அப்போ பிரம்மனின் அடுத்த பகல் அடுத்த பகல் அடுத்தது அடுத்த கட்டம் தொடங்குது. தொடங்குனதும் தாமரை இலை தண்ணீரை பிரம்மனின் மேல் தெளிக்க அதில் சில துளிகள் பிரம்மனுடைய காதுகளில் சென்றனாம். சென்று அதாவது போயிடுச்சான். போனோடனே கண்கள் கண் விழித்த பிரம்மன் முதல் வேலையாக பிராணவாயுவை தூண்டினாராம். ஓ அப்படின்னு தூண்டினாராம். தூண்டினோன்னா அப்போது அவரின் இரு காதுகளிலும் கா அவர் இரு காதுகள்லேருந்து என்ன ஆச்சுன்னா, காது அசுத்தத்துடன் அந்த தண்ணீரை வெளிவர ஒன்று மிருதுவானதாகவும் மற்றொன்று கடினமாக கடினமானதாகவும் இருந்ததாம். அதுதான் அவர்தான் மது கைடபர் என இரண்டு அரக்கர்கள் உருவெடுத்தனாராம். அப்போது பிரம்மனிடம் ஒளி வடிவில் இருந்த வேதங்களும் அந்த இரட்டையர்கள் திருடி சென்றார்களாம். அப்போது ஹயக்ரீவர் அவதரித்து பெருமாள் பெருமாள் வேதங்களை திருப்பி கொடுத்து கொடுத்து கொண்டு வந்தார். அது நமக்கு தெரியும் அல்லவா? அந்த பின் பின் அந்த ரெண்டு பேரும் மது கைடபர் என்ன செஞ்சாங்கன்னா, உலகில் வந்து எல்லா உயிர்களை துன்புறுத்த துவங்கினாராம்.
தேவர்கள், முனிவர்கள் என அனைத்து உயிர்களும் விஷ்ணுவிடம் முறையிட அவர்களை அடக்க இறைவன் புறப்பட்டார். மது கைடபருடன் போரிட்டு பெருமாள் அவர்களை அழிக்க முற்பட்ட முற்பட்டார். அப்போது அந்த சகோதரர்கள் அப்போது அந்த ரெண்டு சகோதரர்களும் சரணடைந்தார்களாம். அதான் இந்த தாமரை இலை தண்ணீரை வந்து பிரம்மனுக்கு மேலே தெளித்து அந்த சொட்டில் வந்த அந்த காது வழியாக நாங்கள் வந்து வந்ததுனால உங்களால் தான் நாங்கள் வந்து இந்த உயிரை வந்து பெற்றோம், அதனால் நீங்கள் எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொன்னோன்னா பெருமாளும் மன்னிச்சிடுறாராம். அப்போ வந்து அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, நான் வந்து உங்களை என்ன சொன்னோன்னா, அவ்வாறு அவர்கள் பெருமாள் அருளினார். மேலும் எங்களைப் போல பலரும் இந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காக திருமாலிடம் அவர் கேட்டுக்கொண்டார். என்ன கேட்டுக்கொண்டார்? அதனால் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக வந்து அர்ச்சாவரத்தில் தாங் தா தாங்கள் வெளிவரும்போது தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்தையும் புண் பாவத்தை எண்ணி வருந்தி அதை தெரிந்து கொள்பவருக்கு முக்தியும் அளிக்க வேண்டும் கோவிந்தா என அசுர சகோதரர்கள் கேட்டுக்கொண்டனர். யார்? இந்த மது கைடபர். இதன் காரணமாகத்தான் வைகுண்ட வாசல் உருவானது. அத்தோடு மது கைடபர் ஆகியவரை அடக்கியதால் மதுசூதனன் என்ற பெயரும் பெருமாளுக்கு வந்தது. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்கிரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாதா, ஸ்ரீநாராமா. மேலும் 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 பதத்தை நாலாம் பதத்தை விளக்கி கொடுக்கும் நாமம் வந்து என்னன்னு பார்த்தோன்னா நாராயண ஹரி கோவிந்தா. தினமும் நாம் சொல்லி வந்தால் நம் நாராயணனுடைய அருள் கட்டாயம் நமக்கு கிடைக்கும். இது போல் இந்த ஏகாதசி அன்று நாம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் எப்படி வந்து விரதம் இருக்க வேண்டும் என்று. அதனால் அன்றைக்கி ஃபுல்லு சிலவங்க நிர்ஜல் ஏகாதசி இருப்பாங்க, சிலவங்க வெறும் துளசி மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சிலவங்க வந்து தானியத்தையே எடுத்துக்காமல் வெறும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவாங்க. அவங்கவுங்க ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க விரதம் இருந்துக்கலாம். இது வந்து நம்ம கடவுள் வந்து நம்மளை ஒன்றும் வந்து செய்ய மாட்டார். அவங்கவுங்க உடலுக்கு ஏற்றவாறு இருந்துக்கங்க. தயவுசெய்து இந்த வந்து யாருக்கு எல்லாருமே மோஸ்ட்லி வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதுபோல் தானியத்தை வந்து அரிசி எடுக்காமல் இருந்து கோதுமையில் செய்த உணவுகள், அப்புறம் பொரிமா இதெல்லாம் செய்து சாப் பகவானுக்கு வச்சு படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும். யார் யாருக்கெல்லாம் ஸ்லோகங்கள் தெரியுமோ அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். பகவத்கீதை தெரிஞ்சவங்க பகவத்கீதை சொல்லுங்கள். இந்த மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாமம், அப்புறம் வந்து ஸ்ரீ வந்து நாராயண கவசம், பாகவதம் என்னென்ன தெரியுமோ அவங்கெல்லாம் இதை படித்து நீங்கள் அனைவரும் பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. இது இதை வந்து இந்த ஒவ்வொரு ஏகாதசியுமா நான் மாத ஏகாதசியே நான் இருப்பேன், ஏதோ ஓரளவுக்கு இருப்பேன். இந்த ஏகாதசி வந்து என்னால் வந்து நிர்ஜல் ஏகாதசிலாம் இருக்க முடியாது. எங்களுடைய பாகவத குரூப்பில் அனைவரும் எடு இருப்பாங்க, எங்களால் முடியாது. ஆனால் முடிஞ்சவங்க இருங்க. நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கிறவங்க கட்டாயம் இருங்க. இது தப்பே இல்லை. எல்லாமே நம்மளுடைய ஒடுக்கிறதுக்குரிய சக்தியை தான் நம்ம இறைவன் முன் நிறுத்தி நம்மளை வந்து செய்ய சொல்கிறாங்க. அதனால் முடிந்தவர்கள் தயவுசெய்து செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அதை பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், தயவுசெய்து கமெண்ட் பண்ணவும். நாராயணனுடைய அருளை பெறுவதற்கு நான் அனைவரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன்.